இந்த இயற்கை நமக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி கொடுத்துருக்கு. அது என்னன்னா, நம்ம உடம்புக்குள்ள என்ன ஒரு கோளாறு நடந்தாலும் தன்னை தானே சரி பண்ணி கொள்ளும் நிலை. அது எப்ப ஒர்க் ஆகும்னா, சாப்பிடாம ஃபாஸ்டிங்ல இருக்கும்போது ஒர்க் ஆகும். இதுக்கு தமிழ்ல உண்ணா நோன்புன்னு பேரு. இப்போ காய்ச்சல் வந்துருச்சுன்னு வைங்க, உடம்பு தன்னை தானே சரி பண்ணிக்க சலைவான்ற உமிழ்நீரை கட் பண்ணி தயவு செய்து கண்டதை சாப்பிட்றாதன்ற ஒரு சிக்னல் அனுப்பும். அதனால எது சாப்பிட்டாலும் கசப்பா இருக்கும். இந்த சக்தியை குறிப்பிட்ட நாள் ஃபாஸ்டிங்கா பயன்படுத்தும் போது எப்ப பார்த்தாலும் சாப்பாடை டைஜஸ்ட் பண்ணி உழைத்து கொண்டே இருக்கிற அந்த உடல்ல நடக்கிற கோளாறை தன்னை தானே சரி பண்ணிக்க ஒரு சான்ஸ் கிடைக்கும். இதை வெவ்வேறு கலாச்சாரத்துல அவங்களுக்கு ஏத்த மாதிரி அழகா பயன்படுத்துவாங்க. அரபிக் கண்ட்ரிஸ்ன்னு எடுத்தோம்னா அதிகமா மாமிசம் சாப்பிட்றதால அவங்க லூனார் கேலண்டர் படி அந்த ஒரு மாதம் முழுக்க கடைபிடிப்பாங்க. சிங்கம் ஒரே நேரத்துல 30 கிலோ உணவு சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் நோன்பு இருக்கும். பறவைகள் மழை காலத்துல நோன்பு இருக்கும். இதுவே தமிழர்கள் எடுத்தா தன்னோட கலாச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி உயரிய கணிதத்தால சந்திரனை மையமா வச்சு அமாவாசை, பௌர்ணமி, 2 அஷ்டமின்ற நாட்கள்ல இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு மனிதனின் செரிமான சக்தியை கம்மி செய்துன்றதை எண்ணி அந்த 4 நாட்கள் மாசத்துக்கு அந்த திதி நேரத்துல தன்னோட நோம்ப வச்சான். இப்படி செய்யறவங்களுக்கு மருந்துன்னு ஒண்ணு தேவை கிடையாது. தன்னோட உடல் உச்சக்கட்ட ஆரோக்கியத்தை அடையும். இதைத்தான் திருவள்ளுவர் திருக்குறள்ல என்னதான் மருந்தை பத்தி விவரமா கூறினாலும் அவர் முதல்ல ஆரம்பிக்கிறது மருந்தென வேண்டாம் யாக்கைக்க. அந்த மனுஷன் வேற மாதிரிங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.